வணக்கம். Seetha's pages. So super singer junior 90 hits, அதில் ரெண்டாவது நாள், அதாவது டிக்கெட் டு ஃபினாலே செகண்ட் யார் அப்படின்னு செலெக்ஷன் போயிட்டுருக்கு. அதில் ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு பாட வந்தது பிரியங்காவும் ஸ்ரீகாந்தும் பாட வந்தாங்க. இவர் வந்து காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம் அந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடினாங்க. Beautiful singing. Priyanka இன்றைக்கி வந்து ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவருக்கு வந்து ஸ்ரீகாந்தும் சொல்லவே வேண்டாம். பட் இவங்களுடைய பாட்டு இவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா பண்ணாங்க. இவங்களுக்கு கோல்டன் ஷவர் கொடுத்தாங்க. ரொம்ப டீசென்ட் பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி பிரியங்காவுக்கு. ஸோ கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கிடச்சது அவங்களுக்கு. ஸோ அடுத்ததாக நான் ரொம்ப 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 எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சாராஸ்ருதி வந்துட்டாங்க. ஸோ சாராஸ்ருதி கூட வந்து அபிலேஷ் பாட வந்தார். ஸோ இவங்க வந்து உதயா உதயா உளறுகிறேன் அந்த பாட்டு எடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு லைனை நான் பாடி காமிச்சிடலாம். ஃபுல் சாங் இம்பாசிபிள், அவ்வளோ கஷ்டமான பாட்டு. இதை எடுத்துட்டு அவரும் ரொம்ப அழகாக பாடினார். அபிலாஷ் ரொம்ப அழகாக பாடினார். இவங்களும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பாடுறாங்க. சாராஸ்ருதி வந்து எப்போவுமே நம்ம ஹார்ட்டை தொடுற சாங்ஸ் மாதிரி பாட்டி அப்படியே ஒரு எமோஷ்னல் சாங்ஸ் பாடி நம்மளை அழ வைப்பாங்க. அப்படி தான் அவங்க நம்மளை அழ வைப்பாங்க ஒரு ஒரு பாட்டுலேயும். இந்த பாட்டு சீரியஸ்லி நான் கலங்கிட்டேன். அந்த சாராஸ்ருதி குரலுக்கு என்னமோ ஒன்று இருக்குது. அப்படி அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ அழகாக பாட முடியுது இவங்களாலன்றது நம்பவே முடியல. அந்த அளவுக்கு பாடுறாங்க. நிச்சயமாக சாராஸ்ருதி வந்து she is going to go places, கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. அவங்களுடைய இந்த ஹார்ட் ஒர்க்கு இதை அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னா ரொம்ப சீக்கிரம் அவங்க ரொம்ப டாப்க்கு வந்துடுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை நானும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இவங்கள பாட்டை முடித்த உடனே எல்லாம் 3 பேரும் சேர்ந்து ஒன்றா அப்படியே உடனே கோல்டன் ஷவர் அழுத்திட்டாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஷான்லாம் எழுந்து நின்றுட்டார். அந்த குரூப் எல்லாருமே எழுந்து நின்றுட்டாங்க. இந்த அளவுக்கு இருந்தது பர்ஃபார்மன்ஸ். இதுதான் நான் சாராஸ்ருதி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணுன்னா ஏதோ நம்ம வீட்டு குழந்தை வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ அழகாக பாடினாங்க. அப்போ வந்து சித்ராம்மா கேட்டாங்க. சித்ராம்மா வந்து நான் ஃபஸ்ட்டு ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஹார்ட் ஒன்று கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு. ரொம்ப சந்தோஷம் சாராஸ்ருதிக்கும். அப்புறம் சொன்னாங்க, இது வந்து இந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது, அது ரெண்டு பேரும் இவ்வளோ அழகாக பாடினீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சாராஸ்ருதியை சொன்னாங்க. சாராஸ்ருதி இது ஒரு எனக்கு நல்ல கூஸ் பம்ப்ஸே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சாராஸ்ருதி வந்து சொன்னாங்க, இது நல்ல கம்பேக்கு, நீ வந்து சங்கதியெல்லாம் என்ன மாதிரி போட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்ததுன்னு பாராட்டினாங்க. இமான்னு சொன்னார், இந்த குரல் வளம்ன்றது வந்து ஒரு கிஃப்ட், அது ஒரு கடவுள் கொடுத்த கிஃப்ட், அது வந்து உனக்கு அந்த கிஃப்ட் கிடச்சிருக்கு, லாங் வே டு கோ, இப்படியே நீ ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாராட்டினார். ஸோ ஷான் வந்து சொன்னார், இது வந்து இந்த பாட்டு வந்து அந்த காலத்தில் நான் கேசட்டாக வாங்கி கேட்ட பாடல், அந்த பாட்டு இது எல்லாருக்குமே இது ஒரு விஷ பரீட்சை மாதிரி இது அப்படின்னு சொன்னார். ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரிஸ்கான சாங் இது, அதை எடுத்து இவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக பாடியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாராஸ்ருதியை சொன்னார். நான் சாராஸ்ருதியை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வந்து ஒரு யுனிக் வாய்ஸ் உங்களுது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து வீடு இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பீங்க, பட் ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு வீடு வந்துடும் அப்படின்னு சொன்னார். மனோ சாரும் சொன்னார், ரொம்ப நல்ல குரல், லாங் வே டு கோ அப்படின்னு தான் அவரும் பாராட்டினார். அடுத்து காயத்ரி வந்தாங்க. காயத்ரியும் அஜய் கிருஷ்ணாவும் வந்தாங்க. அவங்க வந்து தில்லானா தில்லானா அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. இவங்க வந்து ரொம்ப அழகாக தான் பாடினாங்க. காயத்ரியும் ரொம்ப அழகாக பாடினாங்க, அவரும் நல்லா பாடினார். எனக்கு இதில் கொஞ்சம் சேலஞ்ச் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அவங்க குரல் ரொம்ப ஸ்வீட் வாய்ஸ். காயத்ரியுடைய வாய்ஸ் வந்து கேட்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட் வாய்ஸ். ஸோ இதுலேயும் ரொம்ப அழகாக பாடியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து அது ஷான் தான் கேட்டாங்க. அவர் சொன்னார், உங்கள் குரல் குயில் குரல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அவருடைய பாராட்டு அதுவாக இருந்தது. மனோ சொன்னார், சூப்பராக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா பாடினேன் அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து ஆத்யா வந்து அவரோட ஷான் ரோனால்டு அவருடைய சாங் ஒன்று பார்த்தேன் பார்த்தேன் அந்த பாட்டை வந்து அவருக்கு டெடிகேட் பண்ணி பாட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பாடினாங்க. அப்போது அவர் பேசும்போது ஷான் சொன்னார், ஆத்யா வந்து ஃபஸ்ட்டு ஃபினாலே இல்லை ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கியிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன், நிஜமாலுமே அவங்க டிசர்விங் தான், இது ரொம்ப கஷ்டமான பாட்டு, இது இவ்வளோ அழகாக பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாராட்டினார். ஸோ இதுக்கு அடுத்ததாக லெஃப்ட் அவுட் வந்து ஜோஷிகா அண்ட் முருகன் இவங்க ரெண்டு பேர் வந்தாங்க. உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சி அந்த பாட்டு. உங்களுடைய கமெண்ட் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. பட் சித்ரா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அவங்களும் சித்ரா சொன்னாங்க, சின்ன சின்ன கரெக்ஷன் தான், மற்றபடி ரொம்ப நல்லா பாடினேன், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பாடினேன் அப்படின்னு அவங்களும் பாராட்டி தான் சொன்னாங்க. மனோ சொன்னார், நல்ல டெவலப்மெண்ட்டு, நீ யோசிச்சு பாரு, நீ வரும்போது எப்படி இருந்ததுக்கு இப்போதுக்கு வந்து ரொம்ப நல்ல டெவலப்மெண்ட் உனக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டி பேசினார். ஸோ அடுத்ததாக வந்து இந்த வாரத்தில் கலர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு லயவர்ஷினி கொடுத்தாங்க. அப்புறம் பெஸ்ட்டு சிங்கிங்னு சொல்லிட்டு பிரியங்காவுக்கு கொடுத்தாங்க. ஸோ இது ரெண்டும் கொடுத்தாங்க. இப்போ ஃபைனலி யார் செகண்ட் டிக்கெட் டு ஃபினாலே வாங்கினது அப்படின்றதுக்காக எல்லா ஜட்ஜஸ் அப்புறம் இந்த க்ரூ வந்திருக்கிறவங்க எல்லாரும் ஸ்டேஜுக்கு வந்து ரெடியாக நின்றுட்டாங்க. நின்றுட்டு கவுண்ட் டவுன் முடித்து சாராஸ்ருதி, அது கொஞ்சம் கூட ஒரு பெரிய சஸ்பென்ஸே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க பாடும்போதே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவங்க தான் அப்படின்னு. ஸோ சாராஸ்ருதிக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சாராஸ்ருதி வந்து நான் பார்க்குறதுல ஏதோ ஒன்று நல்லா பாடிட்டேன்னு சொல்லி அப்படியே ஒரு பெரிய சந்தோஷம் அடையிறதில்ல. நீ நல்லா பாடல, கொஞ்சம் இன்றைக்கி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லும் போதும் ரொம்ப டவுன் ஆகிறதில்ல. அது ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக இருக்கிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ரொம்ப பேலன்ஸ்டாக, அதாவது வெற்றி தோல்வியை வந்து சமமாக எடுத்துக்கிற பக்குவம் இப்போவே வந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு அப்படியே பெருசாலாம் அவங்க குதிச்சிடல. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு பேச சொன்னாங்க. ஸோ அவங்க அம்மா சொன்னாங்க, நான் வந்து 4 ஆடிஷன் போனோம், 4 ஆடிஷன்லேயும் இவங்க வந்து செலக்ட் ஆகலை சூப்பர் சிங்கருக்கு, 5வது தான் இவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க இந்த வாட்டி அப்படின்னு. அப்போ அப்பாவை கேட்கும்போது அவங்களே சொன்னாங்க, நான் கூட்டிகிட்டு போய் கூட்டின்னு வந்து விடுறேன் அவ்வளோதான், பட் எனக்கு மியூசிக் பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க அப்பாவுடைய 12 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்பு தான் இது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அவங்க அப்பா கிட்ட பேச சொல்லும்போது அவங்க அப்பா என்ன சொன்னார்னா, நான் வந்து அவளை வந்து எப்படியாவது சாராஸ்ருதி ஒரு டாப் 10ல் வந்துடணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். டாப் 10ல் வந்த உடனேயே எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் நான் வந்து செகண்டாக வருவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டேனோ அதெல்லாம் பூர்த்தியாச்சு, என்னால் சொல்லவே முடியல, அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப சந்தோஷமாக, அவர் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கார். நான் அவர் வந்து ஒரு சிங்கர், அவர் வந்து என்னெல்லாம் நினச்சாரோ அதெல்லாம் இந்த குழந்தை பூர்த்தி பண்ணுறதை பார்க்கும்பொழுது நிச்சயமாக ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி அங்கே அவங்கெல்லாமும் சொன்னாங்க, சசிகுமார் அவங்கெல்லாம் சொன்னாங்க, இந்த வயசுலேயே இந்த குழந்தை வந்து உங்களுக்கு இவ்வளோ செய்யணும்னு ஆசைப்படுது, அது செய்யும், சீக்கிரமாக அதுக்கு எல்லா வெற்றிகளும் வரும்னு ஷானு சொன்னார். சீக்கிரமாக வீடு உனக்கு வரும் உன்னை தேடி அப்படின்னு சொன்னார், அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னார். ஸோ எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த குழந்தையுடைய திறமை வந்து அப்படி இருக்குது. பார்க்கலாம். ஸோ சாராஸ்ருதி இப்போ செகண்ட் என்ட்ரு ஆகிட்டாங்க. இப்போ அடுத்தது யாருன்றது அடுத்த வாரங்களில் தெரியும். இதெல்லாம் எனக்கு போகாது, சாராஸ்ருதி வின்னராக வரணும் அப்படின்றது தான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அது நடக்கும்னு நம்புகிறேன். சாராஸ்ருதி ஒர்க் ஹார்ட், நீங்கள் நிச்சயமாக வின் பண்ணணும். ஓகே, அடுத்த வாரம் மீண்டும் சனிக்கிழமையும் எபிசோட் பார்த்துட்டு நான் திருப்பியும் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.